நம்மளோட கழனியில் இன்றைக்கி என்ன மருந்து அடிச்சிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கதிர் வந்துடுச்சு. அதுக்காக வந்து இப்போ நம்ம வந்து அம்மோனியா மருந்தும் புழுக்கு கதிர் நல்லா வாலிபமாக வரத்துக்கு தான் மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தோம். இப்போ என்ன நம்ம வந்து பாருங்கள், இது வந்து அம்மோனியா மருந்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மற்றது எல்லாமே தனியாக கலந்துக்கணும். இது வந்து புழுவுக்கு அந்த கதிர் வந்து வாலிபமாக வரத்துக்கு, அப்புறமேட்டுக்கா பார்த்திங்கன்னா கதிர் வந்து சோள கதிராக போகாமல் இருக்கிறதுக்கு தான். பார்த்திங்கன்னா எத்தனை மருந்து பாருங்கள். இந்த அம்மோனியா மருந்தை மட்டும் தனியாக கலந்துக்கணும். அது தனியாக கலந்து நம்ம மருந்து அடிக்கும் போது மட்டும் ஒன்றா ஊற்றி அடிச்சிக்கணும். பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக தண்ணி அளந்து ஊற்றிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா மற்ற மருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே தனியாக ஒரு டப்பாவில் வாளியில் கலந்துக்கலாம்.
தண்ணி மொண்டு ஊற்றி குளிக்க. புதுசாக தந்து வைக்கிறாங்க.
பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மருந்தாக தனித்தனியாக எடுத்து, இது வந்து புழு மருந்து, இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சா கரையும். தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மற்ற மருந்து எல்லாத்தையுமே எப்பயும் போலவே டப்பாவில் அளந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம மருந்து அடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மருந்தாக நம்ம வந்து பிரித்து கொட்டிக்கினாச்சு.
அவன் சூரியன் பையன் வரான். டேய் டேய், எங்க போறீங்க? உங்க சேர்த்த மருந்து ஊற்று பேச எங்க.
புழு மருந்தும் நல்லாவே கரைஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணி ஊற்றி ஊற வச்சதில் அதையும் நம்ம வந்து அப்படியே ஊற்றிக்க வேண்டியது தான். ஒரு டப்பா கணக்கு பண்ணி எல்லாத்தையும் அதே போல் நல்லா கலக்கிக்கணும். மருந்து எல்லாமே ஒன்றா கலக்கிற மாரி. மருந்து வந்து நம்ம இப்போ வந்து கலக்கி எடுத்துக்கினாச்சு அளந்து. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் வந்து மொதல் தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா மருந்து வந்து அளந்து எடுத்து ஊற்றணும். நம்ம ஒரு டைம் அடிக்கிறதுக்கு ஒரு டப்பா வந்து ஊற்றுறோம். இதே போல் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டப்பா, அதாவது அம்மோனியா மருந்து ஒரு டப்பா, நம்ம மற்ற மருந்து கலக்கணும்ல அதுவும் ஒரு டப்பா ஊற்றி முடிச்சுட்டு நம்ம லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடிட வேண்டியது தான்.
ஒன்றரை ஒன்றரை போட சொல்லுமா? ஒன்றரை போட நல்லா அடி சீக்கிரமா சொல்லு.
மூடி முடிச்சதும் நம்ம கைனிக்கு எப்பயும் போல் மருந்து அடிக்கிற மாரி அடிக்க வேண்டியது தான், வேறு எந்த வேலையும் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஷர் வச்சு அடிக்கிறோம். இதே போல் நல்லா ப்ரெஷர் வச்சு அடிச்சிக்கிங்க. அப்போ தான் கை வேலைப்படாத மிஷினில் வந்து மருந்து ஒப்பாக வரும்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, நல்லா ஒப்பாடிக்கிறது. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இதே போல் அடுத்த ஒரு விவசாய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.